வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுரா நாள் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆஷுரா நாளிலே அல்லாஹ் பல நபிமார்களுக்கு பல உதவிகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். முக்கியமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடிய ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய அந்த எதிரியிடமிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றியிருக்கிறான். அந்த நன்றிக்காக ஆஷுரா தினத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். என்றாலும் கூட இந்த ஆஷுரா தினத்தை சிலர்கள் துக்க தினமாக அனுசரிக்கிறார்கள். காரணம் என்னவென்பதாக சொன்னால், ஆஷுரா நாள் அன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள், அதாவது ஷஹீதாக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய உயிரை விட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை நினைத்து துக்க தினமாக சிலர்கள் அனுசரிக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சொர்க்கத்திலே ஷஹீதானவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று கொலை செய்யப்பட்ட அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட கண்ணியத்தையும் பதவி உயர்வையும் தருகிறான் என்பதை சொர்க்கவாதிகள் பார்த்த உடனே மீண்டும் பூமிக்கு வந்து பத்து முறை அல்லாஹ்வுடைய வழியிலே கொல்லப்பட வேண்டும், ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்பதாக ஆசைப்படுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்பதாக சொன்னால், ஷஹீதாக்கப்பட்டவர்கள் நற்செய்திக்குரியவர்கள். அப்ப துக்க தினமாக நாம் அதை அனுசரிக்கக்கூடாது. ஒரு சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டோம். பலஸ்தீனிலே ஒரு சிறுவனிடத்திலே இந்தியாவை சார்ந்த ஒரு நபர் கேட்கிறார், பலஸ்தீன் பலஸ்தீனிலே இப்படி உங்களுக்கு அதிகமாக தொல்லை வருகிறது, அதிகமாக எதிரிகள் தொல்லை கொடுக்கிறார்கள், நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை, அதனால் நீங்கள் என்னோடு வந்து விடுங்கள் என்பதாக அந்த சிறு நபராக இருக்கக்கூடிய அந்த சிறு வயதுடைய அந்த நபரை ஒரு இந்தியாவை சார்ந்த ஒரு சகோதரர் அழைக்கிறார். இந்தியாவுக்கு வாங்கள், சுவையான உணவு இருக்கிறது, நிம்மதியான வாழ்க்கை இருக்கிறது என்பதாக. அதற்கு அந்த பெரியவரிடத்திலே அந்த பலஸ்தீனை சார்ந்த அந்த சிறிய நபர், அந்த சிறிய சகோதரர் பதில் சொல்கிறார், இந்தியாவிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்படக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா, ஷஹீது கிடைக்குமா என்பதாக அந்த சிறுவர் கேள்வி கேட்கிறார். அந்த இந்தியாவை சார்ந்த அந்த சகோதரரை பார்த்து, தன்னை அழைத்த அந்த சகோதரரை பார்த்து. கண்ணியத்துக்குரியவர்களே, ஷஹீதாக்கப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் நிச்சயமாக மறுமையிலே சந்தோஷப்படுவார்கள். தான் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்றதற்காக கொல்லப்பட்டோம், ஷஹீதாக்கப்பட்டோம் என்பதாக. அப்போ ஒரு சிலர்கள் துக்கதினமாக கொண்டாடுவது அது கூடாத விஷயமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆஷுரா நாள் அன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலிருந்து காப்பாற்றினான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றினான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோயிலிருந்து காப்பாற்றினான்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெள்ளப்பிரளயத்திலிருந்து கப்பலிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். முக்கியமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடிய ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான், கடலை பிளக்க வைத்து. அல்லாஹ் நம்மளையும் காப்பாற்ற வேண்டும் மூன்று விஷயங்களை விட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், வாசரல் ஹயாத்தி துன்யா ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா. யார் இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்து கொண்டார்களோ அவர்களுக்கு நரகம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்து கொண்டவர்கள் நோன்பு வைக்க மாட்டார்கள், தொழுக மாட்டார்கள், நன்மை செய்ய மாட்டார்கள். அப்போ நாம் இந்த உலகத்தை தேர்ந்தெடுக்காதவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும். இரண்டாவது சைத்தானை விட்டும் காப்பாற்ற வேண்டும். மூன்றாவது நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். ஆஷுரா தினத்தில் நாமும் நோன்பு வைத்து நாங்களும் உனக்கு நன்றி உள்ளவர்கள்தான் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.